தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் புதிய பார்வை. பல்வேறு அமைப்புகளில் இருந்தாலும் இலக்கிய அமைப்பில் இருப்பதில் இதயத்திற்கு எப்பொழுதும் இதமாக இருக்கிறது. அந்த வகையில் ஆஹ் வாழ்த்து சொல்லும்போது தமிழை பத்தி பேசணும்னு சொல்லி சொன்ன சுந்தருக்கும் மூர்த்தியனுக்கும் தெரியும் அந்த கவிதை. நான் அந்த கவிதை வந்து ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்ல, நான் முப்பத்தாறு ஸ்கூல்ல படிக்கும்போது ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்ல படித்த கவிதை, முதல் பரிசு வாங்கின கவிதை. ஆஹ் அப்போ வந்து ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கப்போ எங்க அண்ணா சொல்லி கொடுத்தாரு. அப்போ நான் வந்து கவிதை எழுதக்கூடிய ஆர்வம் உண்டு. ஸோ அந்த கவிதை எழுதி நான் பிரைஸ் வாங்கினேன். அதை சொல்லி தான் சொல்லணும்னு சொன்னா வேற ஒன்றும் இல்லை, தமிழை பற்றி எனக்கு கவிதை, தமிழுக்கு வாழ்த்து. கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய தமிழே, காலமெனும் பெட்டகத்தில் கடமையெனும் கடுமுளைப்பால் வீரமென்னும் மார்பு தட்டி வெற்றி கண்ட வீரத்தமிழே, மரமென்னும் முறம் காக்க அறமென்னும் ஆற்றல் பெற்று பழம்பெரும் புலவரெல்லாம் பாடி வைத்த பழந்தமிழே, எம் மொழிக்கும் இலக்குண சான்றிதழே, பெரியோர்களையும் பேச்சாளர்களையும் பெற்றுவிட்ட இந்த பெருந்திருநாட்டில் புதுமை பூத்து பொங்கியலும் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினருக்கு வணக்கம் சொல்லி, பொழுதாய் போக்குமா பொழுதுபோக்கு என்னுடைய தலைப்பு வந்து பொழுதுபோக்கு. இது கவிதை இல்லை, அதாவது மாலையாக இல்லை, சரமாய். ஆஹ் இந்த கவிதை வாசிப்பதற்கு மூல காரணமாக இருந்தது மூர்த்தி அண்ணனுடைய வார்த்தை. சில அவருடைய வாசிப்பு வந்து இருக்கும், அதை பின்பற்றி இந்த கவிதை எழுதணும்னு ஆசை. ஸோ நேற்று தான் அந்த கவிதை எழுதப்பட்டது. ரைட்டா? சரி. பொழுதுபோக்கு நான் தலைப்பு கொடுத்தது பொழுதும் போக்கும், கீழே பொழுதுபோக்கு. என்னத்தை சொல்ல, சும்மா இருந்தப்போ பொழுது போகல, எரிச்சலா இருக்குன்னு சொல்ல, நான் தான் வீட்டுல. என்னத்தை சொல்ல, சும்மா இருந்தப்போ பொழுது போகல, எரிச்சலா இருக்குன்னு சொல்ல, என் அப்பத்தா அதை கேட்டு மாடு மேய்க்கப்போ இல்ல தண்ணிக்கு வயலுக்கு தண்ணி பாய்ச்சப்போன்னு சொல்ல, பொழுது போகலையாம் இந்த புயலுக்கு பொழுது போகலையாம் என்னை திட்டிக்கிட்டு திருப்பி சொல்றா, மாடாய் உழைத்து போடுறவனுக்கு தூக்கம் கூட வேகமா நகருது, சும்மா உட்கார்ந்த உனக்கு நிதானமா போகுது நேரம். மாடா உழைக்கிறவனுக்கு தூக்கம் வேகமா போகுது, சும்மா உட்கார்ந்து இருப்பவனுக்கு நிதானமா போகுது உனக்கு. அடுத்து பாடம் படிக்க சொன்ன பையன் எரிச்சலா இருக்குன்னு சொன்னான். பாடம் படிடான்னு சொன்னேன். பாடம் படிக்கிற பையன் சொன்னா எரிச்சலா இருக்கு, நாளைக்கு படிக்கணும்னு சொல்றான். வாத்தியார் சொன்னாரு, வாத்தியார் சொன்னாரு, நான் அப்ப வாத்தியார் இல்ல, வாத்தியார் சொன்னாரு, இல்லை பொழுது போயிரும்ல, உன் கூட படிச்சவெல்லாம் வேலைக்கு போயிருவான் படிலன்னு சொன்னாரு. பொழுதுனா காலம். வாத்தியார் சொன்னாரு பதிலுக்கு, பொழுது போயிரும்ல, உன் கூட படிச்சவெல்லாம் வேலைக்கு போயிருவான் படிலேன்னு சொன்னார்.
வேலை கிடைச்சு வேகமா சம்பாதிக்கலாம்னு வேலை வேலை கிடைச்சு வேகமா சம்பாதிக்கலாம், வீடு கட்டலாம், கார் வாங்கலாம் நினைச்சிட்டே வீட்டுக்காரிட்ட நான் சம்பாதிச்செல்லாம் கொண்டு போய் கொடுத்தேன். வேலை கிடைச்சு வேகமா சம்பாதிக்கலாம், வீடு கட்டலாம், கார் வாங்கலாம் நினைச்சு நான் வேலை பார்த்த காசெல்லாம் வீட்டுக்காரிட்ட கொடுத்தேன். என் வீட்டுக்காரி பக்கத்து வீட்டுல பொழுது போகாம பக்கத்து வீட்டுல பொழுது போகாம பேசி நகை சீட்டை போட்டு ஏமாந்து போய் பாதி காசை கடனாக்கி மீதி காசை அவ வீட்டுக்கு செலவழிச்சிட்டா பொழுது போகாம. அடுத்து பொழுது போகலைன்னு ஊரு திண்ணையில உட்கார்ந்து இருந்தேன். பொழுது போகலைன்னு ஊரு திண்ணையில உட்கார்ந்து இருந்தேன். ஊருக்கு பொண்ணு பார்க்க வந்தவங்க ஏன்ட்ட விசாரிக்க ஊருக்கு பொண்ணு பார்க்க வந்தவங்க ஏன்ட்ட விசாரிக்க அந்த பொண்ணை பத்தி அவங்களுக்கு தெளிவுபடுத்தினேன். வந்த வழியே திரும்பி போயிட்டாங்க. எங்க ஊரு முனியம்மா மக இன்னும் முப்பத்தஞ்சு வயசு வரை இருக்கா. எங்க ஊரு முனியம்மா முப்பத்தஞ்சு வயசு வரை இருக்கா. தெளிவா சொல்லிட்டல்ல, அதனால எங்க ஊரு முனியம்மா மக இன்னும் முப்பத்தஞ்சு வயசாகியும் கல்யாணம் ஆகல. வயசாயிட்டு வயசாயிட்டு சுகர் ஏறிட்டு வருமானம் வேணும், பொழுதும் போகணும், வாட்ச்மேன் வேலைக்கு போனேன். வயசு ஆயிட்டு சுகர் ஏறிட்டு சும்மா உட்காராம வருமானம் வேணும்னு பொழுது போகணும்னு வாட்ச்மேன் வேலைக்கு போனேன். அங்க உட்காரவும் முடியல, தூங்கவும் முடியல. வாட்ச்மேன் வேலைக்கு போய் உட்கார முடியுமா? அங்க உட்காரவும் முடியல, தூங்கவும் முடியல. பிரஷர் கூடி பொழுது போச்சு ஆஸ்பத்திரியில. பிரஷர் கூடி பொழுது போச்சு ஆஸ்பத்திரியில. வேலைக்கு படின்னு ஆத்தா சொல்லும் போது எல்லாரும் படிக்கிறாங்கன்னு நானும் படிச்சேன். அங்க போன அங்க போன போதான் தெரிஞ்சது பொழுது போகலன்னு ரெண்டு பேரும் கூட உட்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தான். வேலைக்கு போன்னு ஆத்தா சொல்லும் போது எல்லாரும் படிக்கிறாங்கன்னு நானும் படிச்சேன். அங்க போன போன போதுதான் தெரிஞ்சது பொழுது போகலன்னு என் கூட ரெண்டு பேரும் படிச்சான். அவன் சொன்னான், நீயாவது படிச்சு வேலைக்கு போன்னு அறிவுரை சொன்னான். நீயாவது வேலைக்கு போன்னு பொழுது போகாம அறிவுரை சொன்னான். இப்படியா போய் ஒரு வேலைக்கு போனேன். வேலை பாக்குறவங்க சொன்னாங்க, வேலை பாக்குறவங்க சொன்னாங்க, என்னத்தான் வேலை வாங்குறோன்னு சொன்னேன். ரொம்ப அழுத்து போய் முணங்குறாங்க, ஐயா சும்மா சம்பளம் கொடுக்க முடியாது, பணக்காரன்னு நான் இல்ல, இங்க வேலையை பாருங்கன்னு சொல்லும் போது அவங்க முணங்குனாங்க. இதோட முடிச்சது. முணங்குனாங்க. முணங்கிட்டே சொல்றாங்க, பொழுது போகல அந்த வாத்தியாருக்கு, பொழுது போகல அந்த வாத்தியாருக்கு, எங்களை எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டு இருக்காரு. அதுல ஒருத்தன் சொன்னான், அட போங்கய்யா, உங்களுக்கும் வேலை இல்ல, வாத்தியாருக்கும் வேலை இல்ல. என்ன போனவங்க திரும்பி வந்து என்னை சத்தம் போட்டு வேலைக்கு போன வெள்ளி இடத்துக்கு போனவங்க, அவன் சொல்றான், அட போங்கய்யா, உங்களுக்கு வேலை இல்ல, வாத்தியாருக்கும் வேலை இல்ல. என்ன போனவங்க போனவரு திரும்பி வந்தாரு. மத்த இடத்த பார்க்கும்போது மத்த இடத்த பார்க்கும்போது சாத்த வேலை பார்க்கறது எவ்வளவோ ஈஸி, பொழுதும் போது காசும் கிடைக்கி, பொழுதும் போது காசு கிடைக்கி. இப்படியா பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
அப்போது பதறி முழிச்சேன் தூக்கத்துல. இந்த கவிதையெல்லாம் நினைச்சு பதறி முழிச்சேன். எங்க பொழுது போச்சு, எழுந்துருங்க வேலைக்கு போகணும்னு என் பஞ்சாதி கூப்பிட்டா. நன்றி, வணக்கம்.